எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் @villageammani பேசுகிறேனுங்க. என்றது அம்மணி எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களாக்கு? அட கிராமத்துல இருந்து போட்டு நம்ம தோட்டத்தை காமிக்காம இருந்தால் நல்லா இருக்குமுங்களா? வாங்க நம்ம தோட்டத்தை போய் சுற்றி பார்ப்போங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான இதில் ஒரு பதிவும் சொல்ல போகிறேங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாமுங்க. வாருங்க, நாம் எல்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டிருக்கிறோமுங்க. சரிங்களா? மார்க்கெட் விவசாயம்லாம் நிறுத்தி 2 வருஷமாச்சுங்க. அது ஏன் நிறுத்தணும்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேனுங்க. பாருங்க, எல்லாம் தோட்டமுங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அதை எப்படி சொல்கிறது, வட்டப்பாத்தியெல்லாம் பிடிச்சி போட்டு பாருங்கள். வட்டப்பாத்தி தெரியுதுங்களா? இதில் அந்த ரெட்டை தென்னை மரம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு 3 செட்டு இருக்குதுங்க. ரெட்டை ரெட்டை தென்னை மரமாக நல்லா இருக்குமுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே ஒரு மடக்காலம் ஒன்று தெரியுது பாருங்க. பார்த்தா மான் கும்பாட்டவே தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெட்டை தென்னை மரம் தானுங்க. இந்த மாதிரி 3 செட்டு இருக்குதுங்க. எல்லாம் வட்டப்பாத்தி பிடிச்சி போட்டு சாணி மண் கொண்டு வந்து எல்லாம் உரம் கொட்டி, அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு போட்டு கல்லுப்பு போட்டு இப்படி பாதுகாக்கிறோமுங்க நம்ம தென்னை மரத்தெல்லாம். கண்டிப்பாக தென்னை மரத்தை பற்றி ஒரு சிறப்பு நிச்சயமாக நம்ம வீடியோவில் ஒன்று வருமுங்க. என்னங்க நான் சொல்கிறது? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பாருங்க. நம்ம தோட்டம் சுத்தமாக இருக்குதுங்களா? அதாவது பார்த்திங்கன்னா சுத்தமானா மட்டையெல்லாம் அதிகமாக உழுகாதுங்க. உழுகாதுன்னா டெய்லியும் என்ற வண்ணாடி வந்து காத்தாலையும் பொழுதோடையும் பார்த்திங்கன்னா மட்டையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஒரு மட்டை உழுந்தாலும் வெட்டி எல்லாம் எடுத்து மட்டை கை மட்டை ஓரமாக போட்டு நல்ல ஓலையாக இருந்தால் அதை வந்து மாட்டு சாலை மேயருக்கு வச்சு போட்டு, ரொம்ப ஆகாவலியாக இருந்தால் தோப்புக்குள்ளேயே போட்டு தீயும் வச்சு விட்ருவாருங்க. ஏன்னா அது சாம்பல் ஆச்சுன்னா அது மரத்துக்கு உரமாயிருங்க. அதனால் நம்ம எதுவுமே வந்து இது பண்ணுறது இல்லைங்க. அப்படி அப்படியே கசகசன்னு இல்லாமல் பண்ணிடுவோணுங்க. ஏன்னா தோட்டம் தூரம் வச்சிருந்து சுத்தபத்தமாக இருந்தால் தான் புழு பூச்சி அண்டாதுங்க. இல்லாட்டின்னா அப்புறம் அதெல்லாம் வந்து நின்று போச்சுன்னு நாம நடக்க முடியாது இல்லைங்களா? அதனால் பாருங்க எல்லாம் சுத்தமாக இருக்குதுங்க. அப்புறம் அப்பப்போ புல்லு பூடெல்லாம் முளைச்சிதுன்னா என்ற வண்ணாடி எல்லாம் என்ன உழ ஓட்டி விட்டுருவாருங்க. பாருங்க, இது வந்து ஏரி மேலே இந்த பட்டுப்பூச்சி கோலை வந்து எல்லா ஏரியிலையுமே எங்கள் காட்டை சுற்றியுமே ஏரியில் வந்து நட்டு வச்சிருப்பாருங்க. வெட்டி வெட்டி நட்டு போவாங்க. அது வெட்ட தலையை தலையை வெட்ட வெட்ட தளைஞ்சிட்டே இருக்குமுங்க. ஆட்டுக்கு ரொம்ப சத்தான ஆகாரமுங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டுட்ருக்குறோமுங்க. அதனால அது பாட்டுக்கு நல்லா தளைஞ்சிட்டே இருக்குமுங்க. அதனால் நம்ம இங்கே இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு நம்ம என்னென்னா வாய்க்கால் கட்டி தண்ணி பாய்க்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. எல்லா பக்கம் சொட்டு நீர் தான் போட்டுக்கிறோங்க. ஏன்னா நம்ம தான் மார்க்கெட் விவசாயம் நிறுத்திட்டோமுங்க. அது என்ன காரணம்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அதை சொல்கிறேனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 வெத்தலை கொடிங்க. அதை நட்டு வச்சோமுங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா மம்மானியாக தென்னை மரத்துக்கு மேலே போயிட்டுருக்குதுங்க. அப்படியே அது இருக்குட்டு சொல்லி போட்டு இந்த 4 தென்னை மரத்தில் நட்டு வச்சோமுங்க. அப்புறம் தேங்காய் உரக்கு இளநீ உரக்குலாம் சிரமமாக இருக்குதுன்னு அதெல்லாம் பிடுங்கிட்டாரு. இந்த ஒன்று மட்டும் இருக்குட்டு அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டுமுங்க. அது பாட்டுக்கு நல்லா இருக்குதுங்க. பக்கத்தோட்டத்துக்காருக்கு வெத்தலை வேணாலும் நம்ம காட்டில் வந்து அதை பிடுங்கிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துங்க, இது ஒரு சக்கரவள்ளி கிழங்குங்க. அது ஒரு சின்னதாக ஒரு முளைப்பு வந்து அதை ஊனி வச்சோமுங்க. மஞ்சள் வச்சுக்கிறோமுங்க. சும்மா நமக்கு எதெல்லாம் கையில் கிடைக்குதோ முளைப்பு வந்து அதை நாங்கள் வச்சிருவோமுங்க. மரவள்ளி கிழங்கு அது இதுன்னு. அப்புறம் இந்த தோப்புக்குள்ள நம்ம என்ன பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா பாக்கன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 1300 பாக்கன்று விதையை வாங்கிங்க. அதை வந்து மழைக்காயத்தில் வந்து பக்குவம் பண்ணி முளைக்க வச்சு அதையும் நம்ம வந்து வெள்ளாமை பண்ணி வச்சுக்கிறோமுங்க. அதை பற்றிலாம் காமிக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை எங்கே சுற்றினாலுமே பச்சை பசேன்னு தெரியுது பார்த்தீங்களா. இன்றைக்கி தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்க. இதெல்லாம் கருவேப்பிலைங்க, வீட்டுக்கு வேணுங்கிறதெல்லாம் வச்சுருக்கிறோமுங்க. இன்றைக்கி தமிழில் பார்த்துருப்பீங்க, மண்ணுக்கு மலட்டுத்தன்மை இருக்கா? கண்டிப்பாக இருக்குதுங்க. மண்ணுக்கு மலட்டுத்தன்மை வரும். நம்மளை மாதிரி விவசாயிங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அது தெரியுமுங்க. இப்போது இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்குது இல்லைங்களா, நம்ம என்ன பண்ணுவோங்க, இந்த மாதிரி பச்சை பசேன்னு வர்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா காடு வந்து நல்லா அந்த மண் வந்து நல்லா குளுந்து, இன்னும் சொல்லப்போனால் அது நிறைய அது உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கிறனால தான் உங்களுக்கு மண்ணுக்குள்ளே எது போட்டாலும் முளைச்சி வருங்க சில காட்டில். இங்கே தெக்கத்து ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே வந்து களைக்கொல்லி அடிக்கிறாங்க. அது என்ன ரீசன் நான் சொல்கிறேன்னு கேளுங்க. இப்போ வந்து முதல்ல வந்து காட்டுக்குள்ளே இந்த பச்சை பசேன்னு வேண்டாங்கிற செடி தான் அதிகமாக இருக்குமுங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து அதோட இது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் கைப்பூடு பிடுங்கணுமுங்க. அதாவது தென்னை மரம் சுற்றி இருக்கிறதெல்லாம் கையில் வந்து பிடுங்கி எடுத்துருவோமாங்க. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா களை வெட்டுறதுங்க. அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா மாட்டை கட்டி மேய்க்கணுமுங்க. அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா உழ ஓட்டி விடுறதுங்க. இதுதான் விஷயமுங்க. ஆனால் நம்ம பேர் என்ன பண்ணுறாங்க, தோப்புல நாங்களும் பார்த்துக்கிறவங்க தக்க ஏரியாவில் போய் பார்க்கும்போதுங்க ஃபுல்லாக களைக்கொல்லி அடிச்சு விட்டுறாங்க. உண்மையாலுமே அது ரொம்ப பெரிய ஆபத்தான ஒரு விஷயமுங்க. ஏங்க தோட்டம் துறவு, அதாவது இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரங்கால, அதாவது 1000 தலைமுறை வாழ வைக்கக்கூடிய பக்குவம் அதுக்கு இருக்குதுங்க. அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தோம்னா அது நம்மளை நிச்சயமாக 1000 தலைமுறை வாழ வைக்கக்கூடிய பக்குவம் அதுக்கு இருக்குதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை வாழ்ந்து வர்றதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக களைக்கொல்லி அடிச்சு விட்டுறாங்க. அது ரொம்ப தப்புங்க. மண்ணோட சத்து வந்து கெட்டு போயிடும், செத்து போயிடும். அது உள்ள இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் அது எல்லாமே செத்துருங்க. செத்துட்டா நீங்கள் எப்படிங்க, நீங்கள் அதாவது ஒன்று சொல்லுவாங்கள்ல, பாரு தோப்பை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்க, புல்லும் பூடு கூட இல்லை அப்படின்னா அது காரணம் என்னென்னா, நீங்கள் நிறைய தோப்பை போய் பாருங்கள். நான் சொன்னதை அம்மனியோட வீடியோ பார்த்துட்டு எங்கேயாவது கிராமத்து சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோப்பை பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு இருக்குமுங்க. அதாவது தோப்பு இருக்குமுங்க, ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு புல்லு கூட நீங்கள் பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா அங்கே ஃபுல்லாக களைக்கொல்லி அடித்து வச்சுருப்பாங்க. அப்படி அடிக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால தான் மண் வந்து மலட்டுத்தன்மை அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் அதுதானுங்க. என்னங்க நான் சொல்கிறது, ஏன்னா இப்போது நிறைய இப்போ எனக்கு தெரிஞ்சு இல்லை, நானும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நியூஸ்லேயும் பார்த்துமுங்க. இந்த பெங்களூர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி மருந்துகள் ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி அது ரொம்ப அந்த மண்ணுக்கு அடிச்சு அடிச்சு அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரெல்லாம் செத்து போய் அது கடைசி என்ன ஆகி போச்சுன்னா அதுலேருந்து உற்பத்தி ஆகும்போது அந்த காய்கறிகளை மனுஷன் சாப்பிட்டு மனுஷனுங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில உடல்நலை குறைவு நிறைய ஏற்பட்டுருதுங்க. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாமுங்க. அதனால் நான் என்னங்கிறேங்கன்னா, தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் களைக்கொல்லியை அடிக்காதீங்க. களைக்கொல்லிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இது நம்ம சௌகரியமாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் அடிச்சு போட்டு கடைசியாக நாளைக்கு மண் போனால் நமக்கு வராதுங்க, இல்லைங்களா? நமக்கு மண் ரொம்ப முக்கியம். மண்ணை நம்ம பாதுகாக்கணும். இது நம்ம விவசாயிங்க எல்லாரும் நம்ம செய்கிற ஒரு விஷயம். ஏன்னா விவசாயம்னா நம்ம ஒருத்தங்களுக்கு சோறு போடுறது மட்டும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மண்ணுக்கு நம்ம வந்து உரம் கொடுக்கறது முக்கியமுங்க. என்னங்க நான் சொல்கிறது, இதெல்லாமே நம்மளோட பாக்கு கன்று தானுங்க. அதனால இது வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி நிறைய தகவல் கண்டிப்பாக அம்மனியோட சேனலில் வருமுங்க. கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள். நான் நிறைய வீடியோ அதை பற்றி போடுறேனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாக்கன்னு போட்டுக்கிறேன். அப்புறம் நிறைய பேருக்கு சந்தேகம் வரலங்க, பாக்கன்னு போட்டுக்கிறீங்க சரிங்க, இது என்ன நடுவில் நடுவில் என்னமோ வெள்ளை வெள்ளையேன்னு தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு விதமான மழைக்காயுதமுங்க. ஆனால் முக்கியமான விஷயங்க, இந்த மழைக்காயுதம் வந்து மண்ணோட மண்ணாக மக்கிற மழைக்காயுதம். இது எதுக்காக நாங்கள் அதை போட்டு வச்சுக்கிறோம்னா, இப்படி நம்ம தன்னை இந்த பாக்கண்ணை நட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த நாற்றை வந்து வெளியே எடுத்து விட்ருவோமுங்க. அது வந்து அப்படி போட்டு ஃபுல்லாக உள்ள அடியில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் ஓஸ் உள்ளே போயிட்டு இருக்குமுங்க. இது வளர வளர 3 வருஷம் கழிச்சு அந்த 3 வருஷம் தான் அந்த மழைக்காயத்துக்கு ஆயிலுங்க. அதுக்கப்புறம் அது மக்கிருங்க. ஏன் இதை எதுக்காக போடுறோம்னா, அந்த பாக்கு கண்ணுக்கிட்ட இருக்கிற இடத்துல நம்ம களை வெட்ட முடியாதுங்க. ஏன்னா அதோட வேர் வந்து ரொம்ப சன்ன தன்மைங்க. நம்ம அந்த இடத்துல களை வெட்டினோம்னா அந்த வேர் வந்து செத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பாக்கண்ணுக்கிட்ட ஃபுல்லாகவே மழைக்காய் தான் போட்டுருக்கிறோமுங்க. 3 வருஷம் கழித்து இந்த மழைக்காய் தான் மண்ணோட மண்ணாக மக்கிருமுங்க. இது வந்து இதனால எந்த ஆபத்தும் கிடையாதுங்க. இது வந்து நம்ம தேங்காய் ஓட்டுக்கிறேன்னு சொன்னீங்களா, கண்டிப்பாக இந்த தேங்காய் பற்றி உங்களுக்கு ஒரு நாள் நான் சொல்கிறேன். இது வந்து எல்லாம் பொடிக்காய்ங்க. இது வந்து பொடிக்காய் தேங்காய்க்காரங்க எப்படி சொல்கிறது கழிச்சு விட்டுருப்பாங்க. ஒன்று சின்ன காயாக இருக்குது, 1க்கு 2 காய் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வேண்டான்ருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி 1க்கு 2 காயாக எடுக்கும்போது அது வந்து தேங்காய்க்காரங்களுக்கு லாபம், விவசாயிங்களுக்கு நஷ்டம். நாங்கள் எண்ணெய் ஆட்டிக்குவோங்க, இல்லாட்டி பருப்பு போட்டு நம்ம வீட்டு நமக்கு ஏதாவது சாமான் வேணும்னா அது போய் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயமெல்லாம் இருக்குதுங்க. பாருங்க, இதெல்லாம் மாட்டுக்கு தீவனம் போட்டுக்கிறோமுங்க. இதை பற்றியும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் வரும்போது இனிமேல் வில்லேஜ் அம்மணி வீடியோவில் நிறைய நல்ல நல்ல தகவல்கள், முக்கியமான விஷயம் அம்மனிக்கு தெரிஞ்ச தகவல்கள், விவசாயத்தை பற்றியும் விவசாய சார்ந்ததை பற்றியும் நான் சொல்ல போகிறேங்க. நம்ம பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னப்பா தோட்டம் தோறம் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஜம்முன்னு இருக்குது வாழ்க்கைன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த விவசாயிக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும் அவங்க அந்த ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி வர்றதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க, நானும் போயிட்டு வரணுங்க. என்ற வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.